ஹலோ கைஸ், ஒரு அதிர்ச்சியான சம்பவம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாக்லின் அவர்கள் நாலு லட்ச ரூபாய் பணப்பொட்டியை எடுக்காமலேயும் அவங்களே எவிக்ட் ஆகி வெளியே போனதாகவும் இப்போதைக்கு வந்து ஒரு பெரிய நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டுருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் ரவுண்டில் முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்காக ஓடி இருப்பாப்புல. சொல்லப்போனால் வந்து பதினைந்து செகண்ட் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பதினைந்து செகண்டில் பன்னெண்டு செகண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டியை தூக்கிட்டு உள்ளர வந்துட்டார். சேஃபர் ஜோன் வந்து போயிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் வந்து அந்த பொட்டியை எடுக்கும் போதே எல்லார் மனசுலேயும் ஒரு பதபதப்பு இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். சொல்லப்போனால் முத்துக்குமரனுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வர்ற சுச்சுவேஷனே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விறுவிறுப்பான ஒரு கேம் அது. ஆக்சுவலாக ஒரு பதினஞ்சு செகண்ட் தான் ஆனாலும் அது வேறு லெவலில் வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரயான் அவர்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ப பணப்பொட்டியை வந்து எடுத்திருக்கிறதாக தகவல் வந்து வந்துச்சு. அது கன்ஃபார்ம், ஓகேங்களா. அவர் பணப்பொட்டியை எடுத்துகிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளார வந்து வந்துட்டாப்புல. அதுக்கடுத்து ஜாக்லின் வந்து ட்ரை பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஸோ ஜாக்லின் ட்ரை பண்ணி நாலு லட்ச ரூபாய் பணப்பொட்டியை எடுத்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி போனதாகவும், அதை வீட்டை விட்டு வெளியே போய் பணப்பொட்டியை எடுத்தாங்களா இல்லையா, எடுத்துகிட்டு உள்ளார வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்து இருந்துகிட்ருக்கு. பட் ஒரு சில நியூஸஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு நியூஸஸ் தான். பட் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாக்லின் வந்து அந்த நாலு லட்ச ரூபாய் பணப்பொட்டியோட வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து தெரியல, பார்க்கலாம். ஆனால் லைவ் பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். ஏன்னா நேற்றுக்கு நடந்த விஷயங்கள் தான் இன்றைக்கி வரும், சரிங்களா. ஸோ நேற்றுக்கு வந்து ரயான் அவர்கள் செகண்ட் ரவுண்ட்லேயும், மூணாவது ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின், மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாக்லின் மட்டும்தான் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து பரவிட்டுருக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஒருவேளை நடந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லினுக்கு வந்து இருக்க போகுது. And as as well as ஜாக்லினோட ஃபேன்ஸ்க்கும் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா கடைசி நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஒரு நாலு லட்சத்துக்கோ இல்லை ஐம்பதாயிரத்துக்கோ, அதுவும் ஐம்பதாயிரத்துக்கே முத்துக்குமரெல்லாம் ஒரு பெரிய ரிஸ்க் வந்து எடுத்தாப்புல நாலு லட்சத்துக்கு வந்து எடுத்துருக்கலாம், தப்பு கிடையாது. இன்னும் கூட ஒரு நாலு லட்சம் இல்லை ஒரு பத்து லட்சத்துக்கு வந்து இவ்வளோ பேர் ரிஸ்க் எடுத்திருந்தாங்க அப்படின்னா மேபி ஜாக்லின் அவர்கள் ஓகேவாக இருந்திருக்கும். ஆனால் நாலு லட்சத்துக்கு இவ்வளோ பேர் ரிஸ்க் எடுத்திருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் வந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் அவங்க வந்து பணப்பொட்டியை தொடவே கூடாது அப்படின்றதுல தான் ரொம்ப ரொம்ப உத்வேகமாக வந்து இருந்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஃபேன்ஸ் தான் என்னை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து அப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக வந்து இருந்தாங்க. பட் எங்கே தடுமாறினாங்கன்னு வந்து தெரியல. ஆனால் அவங்க பணப்பொட்டியை எடுக்கிறதுக்கு போய் உள்ளே வரலை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்றதும் வந்து தெளிவாக சொல்லப்பட்டுருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது லைவ் பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். கண்டிப்பாக ஸ்டேட்யூனாக இருங்க, அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஜாக்லினுடைய இந்த முடிவை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.